ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மேல கடம்பங்குடி கஜேந்திரன் சேர்வை நினைவாக மருதுபாண்டி காவல்துறை அவர்கள் பெரிய மருது காளை.
அந்த காலையை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான்.
நாளூர் நாடு மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத மாவீர நித்திஸ் நினைவாக தமராக்கி ஐயனார் துணையோடு MKS வந்தேகர் பலசாமி குழு வீரர்களும்
கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர சிறப்பு பரிசை தட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரரா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்க மருந்து
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அல்லு தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது தங்கமா?
ஆற்றல் மிக்க காலையா, ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மேல கடம்பங்குடி கஜேந்திரன் சேர்வை நினைவாக மருதுபாண்டி காவல்துறை அவரது பெரிய மருது காளை மிக கம்பீரமான தோற்றத்துடன் விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம்
நாளூர் நாடு
நாளூர் நாடு மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத மாவீர நித்தி சார்பாக தமராக்கி ஐயனார் துறையோடு MKS மந்தகர் பலசாமி குழு வீரர்கள்
மிக துட்டிப்புட்டு நல வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலை, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க காளையா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு வீரரா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையில் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க வருந்து வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஆலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
9 வீரர்களா, அருமை நாயகர்களா,
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆட்டுக்களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் டாக்டர் எம் ஜெயராமன் VAVL சார்பாக வன்னிய பெருமாள் பத்ரகாளி அம்மன் துணையோடு மீனாட்சிபுரம் கிருஷ்ண வேளாளர் சந்தானம் சைவன் காளை.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர வரலாற்றை பதிக்க போவது காலையா?
நாளைய வரலாறு. காளையர்களா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 தங்கமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையா?
காளையர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் இழந்து விட்டன.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்ல ஆட்டம் வீர உறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனமைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேய ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான்.
அதுதான் வட அஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியா மீனாட்சிபுரம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை கொட்டுங்கள், வீரர்களை காலையை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
வெற்றி கனிய தன்வசம் இழுத்து எட்டி பறித்தில காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 தங்கமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பெருமுறை விளையாட்டிக் கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் மேல கடம்பங்குடி கஜேந்திரன் சேர்வை நினைவாக மருதுபாண்டி காவல்துறை அவர்களின் பெரிய மருது காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் லாலூர் நாடு தமறாக்கி மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத நித்தி சிநேகமாக ஐயனார் துணையோடு MKS மந்தை கருப்பணசாமி வீரர்களை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 தங்கமா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்டுள்ள ஆட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே வடக்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் நம் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன வணக்குது.
புண்ணிய பூமியான மீனாட்சி புரத்திலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பு மிக்க 9 வீரர்களா, ஐயாதந்த வீரமா,
ஐயன் வளர்த்த காளையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர வரலாற்றை பதிக்க போர் ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
நாளைய வரலாறு இல்லை ஆறறிவு படைத்த 9 தங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாலு வாய் பாய்ச்சலா,
2 கால் பாய்ச்சலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்வை. நேரங்கள் ஒதுங்கி வீட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா?
வானத்து வானவில்லை வடமாக திளைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையை கழுத்தில் இழுத்து
உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் கால எர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என ஒருத்திருந்து பார்ப்போம்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்கள் லாஸ்ட் பால் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம். நேரங்கள் ஒதுங்கி விட்டன. அப்படியே சப்ஸ்டியூட் ஆறாறு பண்ணக்கூடாது, சப்ஸ்டியூட் ஆறாறு பண்ணக்கூடாது. நேரங்கள் ஒதுங்கி விட்டன.
அண்ணே சப்ஸ்டியூட்லாம் கீழே உட்காந்துருக்கனே. நீங்க ஒன்றும் புது டீம் கிடையாது உங்களை சொல்றதுக்கு.
மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம். நல்ல சேர சீட்டடிய கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலை நேரத்திலே எங்குள்ள காட்சி,
மதிய வேளையிலே மனமையிலும் ஆட்டம்,
மாலை நேரப்பொழுதிலே மனைக்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் நம் வட மஞ்சு விரட்டாம்.
நெஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் வளர்க்குது.
புண்ணிய பூமியான மீனாட்சிபுரத்திலே காலையும் துடி துடிக்கின்றது.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தை நல்ல வேற சீட்டடிய கைதட்டுங்க.
எங்க அப்போ ஜோர கைதட்டுங்கள், சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
வெற்றிக்கனியை எட்டிப்படுத்தின காலையா சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலை எர்களா கைதட்டுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீர காளையர்களா,
இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோக்கமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமாய் இல்லை முத்தமாய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட்டினார்களே ஓட்டி காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
வடத்தில் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தை வெல்லும் எவரின் பாச கையை வெல்ல போயிருக்க. வடக்கையிலே காலையில் கழுத்தில் இழுத்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் என்ற தாலாட்டி மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டில் ஆடுகின்ற 9 நண்பர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டு அடியுங்க.
கைதட்டுங்கள்.
இன்று சொல்ல விடக்கூடாது தம்பி. மாடு வரட்டுற இன்று இருக்கு. கவனமாக வாருங்கள். நேரங்கள் ஒதுங்கி வீட்டல, காலங்கள் விழுந்து வீட்டல.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து வீசன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
காளையா கால ஏறுகளா, காளையா கால ஏறுகளா. சீட்டடியை கையில் மாட விட்டுரு, மாட விட்டுப்பா, மாட விட்டுப்பா, மாட விட்டுப்பா. இப்ப கவனமா இருக்கு, கவனமா இருங்க, கவனமா இருங்க, இப்ப கவனமா இருங்க தம்பி. காலை உள்ள மாட்டி கவனமா இருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம்.